கடந்த ஒரு வருஷத்துக்கு மேல விஜய் டிவியில செம்ம சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க ரொம்பவே பிரபலமான சீரியல் தான் பொன்னி சீரியல். இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் ரொம்பவே சப்போர்ட் பண்ணி தொடர்ந்து சீரியலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த காரணத்தால டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல சும்மா தாறுமாறா போயிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். விஜய் டிவியில நான் பிரைம் டைம்லயே கடந்த பல மாசமா இந்த பொன்னி சீரியல் தான் மற்ற சீரியலை கம்பேர் பண்ணும்போது டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல நல்ல ரேட்டிங்ஸ் வாங்கிட்டு வரக்கூடிய சீரியலா இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தாலாட்டு, தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல் மூலமா ஃபேமஸ் ஆனவங்க தான் நடிகை தர்ஷிகா. அந்த ரெண்டு சீரியல்லையுமே தர்ஷிகா ரொம்ப நடிச்சனால பொன்னி சீரியல்ல பிரீத்தி கேரக்டர்ல இப்போ நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த பிரீத்தி கேரக்டரை ரொம்பவே சூப்பரா அவங்க நடிச்சிருந்தாங்கன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இந்த சீரியல் ஸ்டார்டிங்ல ஹீரோக்கு ஜோடியா வந்து இப்போ சீரியலோட மெயின் வில்லியாவே மாறிட்டாங்க. குணச்சித்திர கேரக்டரா இருந்தாலும் சரி, வில்லியா இருந்தாலும் சரி, தனக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்பவே நல்லா பண்ணியிருப்பாங்கன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இப்படி இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு நடிகை தர்ஷிகா அவர்கள் பிரீத்தி கேரக்டர்ல இருந்து விலகிட்டாங்க. இதனால ரசிகர்கள் இப்போ சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியலை விட்டு நடிகை தர்ஷிகா அவர்கள் பிக் பாஸ்ல கலந்துக்க போறனால தான் அவங்க பொன்னி சீரியல்ல இருந்து குவிட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க விலகுனது பொன்னி சீரியல் ஃபேன்ஸ்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த நிலையில இப்போ பொன்னி சீரியல்ல புது பிரீத்தியா யார் நடிக்க போறா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்த நிலையில அந்த கேரக்டர் யார் நடிக்க போறாரு அப்படின்னா பிரபல மாடலும் நடிகையுமான சஞ்சனா யாதவ் தான் இனிமே பிரீத்தியா நடிக்க போறாங்களாம். அது மட்டும் இல்லாம இப்போதான் சஞ்சனா அவர்கள் மிஸ் தமிழ்நாடு அப்படிங்கிற பட்டத்தை வென்றிருக்காங்க. இதனால இவங்க எப்படி பிரீத்தி கேரக்டர்ல பண்ண போறாங்க அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகி இருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை தர்ஷிகா அவர்களுக்கு பதிலா புது பிரீத்தி நடிகை சஞ்சனா யாதவ் அவர்கள் நடிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.